தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்னு வீரவசனமெல்லாம் பேசிட்டு நம்ம துணை முதலமைச்சர் என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்றத நீங்களே பாருங்க. நிவாஷினி அப்படின்ற இன்ஸ்டா மாடல் அவங்க ஆல்ரெடி எப்போ போட்ட போஸ்ட்ல போயிட்டு நேற்றுக்கு ரீபோஸ்ட் பண்ணி விளையாண்டு இருக்காரு நம்ம டெபுட்டி சிஎம்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
ஃபேக் ஐடியில பண்றதா நினைச்சிட்டு அவருடைய ஒரிஜினலிலே பாத்தீங்கன்னா பண்ணிட்டாரு போல.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
ஐஸ்கிரீம் விக்கிற இடத்துல வரப்போற பொம்பளைங்களை எல்லாம் ஒரு பேமானி எப்படி முறைச்சு பாத்துனுக்குறான் பாத்தியா?
அம்மா, கண்டிப்பா இது அப்பாவோட வேலையாதாம்மா இருக்கும்.
டேய், அம்மாவை தவிர சும்மா கூட உங்க அப்பா வேற பொம்பளை பார்க்க மாட்டார்.
என்ன அழகா இருக்க, உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே. உன்னை பார்த்த உடனே நான் ஒரு கட்டுக்கடங்காத காளையா மாறிடுறேனே.
ஆனா dmk நிறைய போட்டிகள் இருக்கு. அது என்னன்னா நிவியா இல்ல நிவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே போட்டி போயிட்டு இருக்குது.
எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
எது கத்தி பாப்போமா, ஏதாவது கேக்குதானே?
நிவேதா
பத்தல, இன்னும் பத்தல.
நிவேதா நிவேதா நிவ்வி நிவ்வி நிவேதா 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 நிவ்வி நிவ்வி நிவே.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த தீபாவளியை குதூகலமா கொண்டாடி இருக்காப்ல அண்ணன் udhayanidhi.
இதெல்லாம் உன் மேல உசிரி வச்சிருக்கோம். பொண்டாட்டி தெரிஞ்சா என்ன ஆகும்?
அவளுக்கெல்லாம் தெரிஞ்சா உடனே தொங்கிடுவா தம்பி.
வீடு இங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு போற.
ரெண்டு இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு வர சொன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன்.
அங்க கட்டி விட்டுருக்கா, நீங்க சாப்பிட்டுட்டு இருக்க.
பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் என்னன்னே தெரியலையா, ஒரே ஒரு பர்டிகுலர் ஒரு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாலோவர்ஸ் அப்படியே அடிச்சு தூக்குதான்.
தூக்குதா?
ஐயர் மேல பேய் ஏறும் போது எக்ஸல் தூக்கும். எதனாலதான்? அதனால.
நேற்று தீபாவளியை அனைவரும் மிக சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. நீங்க யார் கொண்டாடி இருந்தீங்களோ இல்லையோ, ஆனால் தமிழ்நாட்டிலே ஒரு நபர் மிக குஜாலாக தீபாவளியை நேற்று கொண்டாடி இருக்கிறாரு.
ஏண்டா உனக்கு எத்தனை பொண்டாட்டி கேக்குது? ஏண்டா அவன் புள்ளைய பார்த்தா உனக்கு புத்தி வருமாடா? ஏய் லட்சுமியை போய் இப்படி பண்றானுங்க, எப்படி அவனுக்குலாம் அந்த புள்ளைய பார்த்தா துரோகம் பண்ண மனசு வருதுங்களா?
அப்போ நிவா என்ற ஒரு பெண் வந்து அவங்களுடைய புகைப்படத்தை, அதாவது அரைகுறை நிர்வாணமாக இருக்கக்கூடிய புகைப்படத்தை போட்டிருக்காங்க. அதை துணை முதலமைச்சர் ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறார்.
எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேச.
அடியே வாடி சக்லாத்தி பாபா சக்லாத்தி நைட்ல பாக்குறியாடி?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அந்த நிவா என்ற பெண்ணுடைய போஸ்டை இவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நான் கருணாநிதியினுடைய வாரிசுதான் என்பதை இன்றைக்கு தெள்ள தெளிவாக udhayanidhi அவர்கள் நிரூபித்திருக்கிறார்.
இதெல்லாம் ஒரு கிளுகிழுப்புல கிளுகிழுப்பு. அப்பப்போ ஒரு வீடியோ போடாதான் கிளுகிழுப்பா இருக்கும். ஒரு லேடிஸ் ஒரு வீடியோ போட்டா ஆளு கமெண்ட் அடிக்கிய அவங்க என்ன நினைப்பாங்க? நான் ஒரு மன்மத குஞ்சி தெரிஞ்சுக்கணும்.
ஒரு நடிகைக்கு துபாயில 45 கோடியில வீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு udhayanidhi stalin.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்கி ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
ஏற்கனவே ஒரு நடிகைக்காக பால்டாயில் குடிச்சாரு. பழனிசாமி அவர்கள் கூட பால்டாயில் எல்லாம் பேசுது பாருன்னு சொல்லிட்டு பிரச்சாரத்திலே வச்சு கிழிச்சு விட்டுருந்தாரு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
பால்டாயிலாம் பேசுது அப்படின்னு udhayanidhi தான் பால்டாயில்னு சொல்றாருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன் dmk ஐடி விங்கில் பதிலடி கொடுக்க வேண்டியதானே? யாரை பார்த்து பால்டாயில் என்கிறாய் என்று சொல்ல வேண்டியதானே? அமைதியாக இருக்கீங்க, எல்லாருக்கும் வாய் இருக்குது தம்பி, எல்லாரும் பேசுவாங்க.
திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும்.
என் கையில கவர்மெண்டே இருக்கு,
என் கையில உன் குடுமையே இருக்கு
அப்படின்ற ஒரு சர்ச்சை சிக்கிட்டு இருக்கும் போதே இப்ப இந்த பெண்ணுடைய அந்த புகைப்படத்தை, அந்த அரைகுறை நிர்வாண ஆடையுடன் இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை இன்னைக்கு ஷேர் பண்ணி விட்டு இன்னைக்கு இணையதளத்துல ரொம்ப பரபரப்பை கிளப்பி விட்டுருக்காரு.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீங்க.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம அவனுக்கு காலை கடிக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
நாங்கள் udhayanidhi அண்ணன்ட்ட ஒரே ஒரு கேள்விதான், அது எப்படிங்க நீங்க பால்டாயில் குடிச்ச நடிகையின் பேரும் எண்ணுல ஆரம்பிக்குது, நீங்க 45 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்ததாக சொல்லக்கூடிய அந்த நடிகையின் பேரும் எண்ணுல ஆரம்பிக்குது, இன்னைக்கு நீங்க ரீபோஸ்ட் பண்ணிருக்கீங்களா அந்த பெண்ணினுடைய பெயரும் எண்ணுல ஆரம்பிக்குது. என் என்ற எழுத்தின் மீது அண்ணன் உதயநிதிக்கு அப்படி என்ன ஒரு ஈர்ப்பு அப்படின்ற சந்தேகம் இப்ப எங்களுக்கு வலுவா எழுந்திருக்கு.
கதாநாயகி தேடலுக்கு ஒரு 3 மாசம் ஆச்சு. எந்த கதாநாயகியை காட்டினாலும் வேணாம் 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 வேணான்னாரு. கடைசியில் நான் போயிட்டு அவர்கிட்ட கெஞ்சி, நிதி அகர்வாலுங்க இதை விட்டா வேற ஆளே இல்லைங்க அப்படின்னு.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
அப்போ இது போன்ற பொறுக்கித்தனத்தை ஒரு துணை முதலமைச்சர் பண்ணிட்டு இருக்காரு அவருடைய அபிஷியல் பேஜ்ல. அப்போ udhayanidhi stalin ஐ வந்து நாங்க ஒண்ணும் தெரியாத தத்தி முட்டாளு, இந்த பதவிக்கு தகுதியற்ற நபர்னு நாங்க ஏன் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு?
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
அரைகுறை நிர்வாணமாக இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை இவரு ரீபோஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது.
அப்படி சொல்லு அடிக்கிறீங்கடா பசங்களா.
எல்லாரும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டாங்க, எல்லாரும் வீடியோ ரெக்கார்டு பண்ணிட்டாங்க. வேகமா போய் டெலீட் பண்றாங்க. அந்த ரீபோஸ்டை டெலீட் பண்றாரு udhayanidhi அவர்கள்.
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன, எல்லாமே போச்சு.
இந்த தீபாவளிக்கு மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இந்த பேருந்து இல்லாமல் இந்த வெளி மாவட்டங்களெல்லாம் அவ்வளோ மழை பெஞ்சு வெள்ளம் கார் மூழ்கிற அளவுக்கு இருக்குது. அதை பற்றி கூட கவலைப்படலை. இந்த பாண்டியன் பட்டாசு கடை, சன்ரைஸ் கிராக்கர்ஸ் இவனுங்கெல்லாம் 50 கோடிக்கு ஸ்கேம் பண்ணியிருக்கானுங்க. அதை பற்றியும் துணை முதலமைச்சர் கவலைப்படலை. ஆனால் நம்ம இன்ஸ்டா செலிபிரிட்டியோட ஃபாலோவர்ஸை மட்டும் ஏத்துறதுல மும்முரமாக இருந்திருக்காப்புல.
ஆனா நம்ம எம்எல்ஏ கட்சி பணினா இறங்கி செய்வார். பாத்தியா செய்யறத? அதான்
வந்து பேசிக்கிறேன்.
மாமா போகுது. பின்ன கண்ட இடத்துல கையை வச்சு ஒண்ணு போகாதா? எல்லாம் இந்த நாயால வர்றது. ரெண்டு அப்பு அப்பு பெரிய தொகுதியா தொகுதி வாழ்க்கையில பகுதி போயிட்டு இருக்குடா.
பொய்ஷ்ணவி பொய்ஷ்ணவின்னு ஒரு பச்சோந்தி சுத்திட்டு இருக்கோம். அந்த பச்சோந்தியை தான் வந்து நேத்துல இருந்து ஆள் போட்டு தேடிட்டு இருக்காங்க. ஏமா வழக்கமா ஒரு டைலாக் வச்சிருப்பிய, இதுக்கெல்லாம் நேரம் இருக்கு, மக்களை சந்திக்க நேரம் இல்லையான்னு. அந்த டைலாக்கை தம்மாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தெரிஞ்சுக்கோ, அதே டைலாக் கொஞ்சம் போட்டு விட்டுருமா.
அரசியல் அறிவு அப்படிங்கிறத தாண்டி பொது அறிவு அப்படிங்கிற ஒரு காமன் சென்ஸ் இருக்கணும்.
மாப்பி அதை கூட இதுக்கு தான் இந்த நாய் இந்த கத்து கத்தி இருக்கு. இந்தா கவிட்டு ஓடு. அப்படி ஒரு ஓரமா போய் வச்சு தின்னு.
எப்படி வந்து அண்ணன் அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடக்கும்போது கூலி படம் பார்த்தாரு, அதே மாதிரி இப்போ மக்கள் எல்லாம் அந்த மழை வெள்ளத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த இன்ஸ்டா செலிபிரிட்டியை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாப்புல. அவ்வளவுதான்.
இவர் நாய் கூட போட்டோ எடுத்து ரவுடி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன், அந்த நாய் கூட போட்டோ எடுத்துட்டு போட்டுட்டு இருக்காரு. அந்த நாய்க்கு இருக்க அறிவு கூட உதயநிதிக்கு இல்லைன்றதை இப்ப நிரூபிச்சிட்டாரா?
உனக்கு அறிவு இருக்காடா இல்ல மூளை இருக்காடா? அட்லீஸ்ட் ரோசமாவது இருக்காடா? டே, அவ ஒரு பொம்பளடா, நீ ஒரு ஆம்பளடா. இது கூட தெரியாம இருக்கேடா. நீ சாதா மாடா இல்ல எரும மாடாடா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.